அடுத்தபடியாக அடிப்படை கல்வி பற்றி சிறப்புரையாற்ற ரொட்டரியன் நிர்மலா மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மைக் வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
மைக் வேணாம்னு நினைக்கிறேன்.
மைக் இருக்குது, மைக் இருந்தால் தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். அப்போ தான் நாங்கள் சொல்ல முடியும் வெளியே. ஏன்னா கொஞ்சம் பேரண்ட்ஸுக்கு இல்லை, இது தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கள் யூடியூப் சேனலில் போட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெற்றோருக்கும் போகும்.
மேடையில் அமைந்திருக்கும் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் எதிர்கால இந்தியாவிற்கான தூண்கள் தூண்களாக அமர்ந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதற்கண் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு என்னை வந்து அழைத்தமைக்காக நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை ரோட்டரி கிளப் ஆஃப் சிதம்பரம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பெற்றோர்களுக்கான அடிப்படை ஒரு தொடக்க பள்ளியிலிருந்து அந்த பெற்றோர்களுக்கு வந்து எப்படி இந்த குழந்தைங்களை வந்து கல்வியில நல்ல முறையில கொண்டுட்டு வரணும் அப்படின்றதற்கு பேசுவதற்காக என்னை தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்து கேட்டாங்க. நான் உடனே வந்து ஒத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, கிராமங்களில் தான் இந்தியாவுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு, கிராமங்கள் தான் இந்தியாவுடைய முதுகெலும்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இன்றைய வரைக்கும் இயற்கையை நேசித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொன்னா கிராமவாசிகள் தான். எனக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இந்த ஹாலுக்கு வந்து வந்த உடனேயே ஒரு பெரிய ஆச்சரியம் வந்து இருந்தது. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏசி போட்டு. சரி, ஏசி அப்படின்னா அப்பா ஏசி அப்படின்றத இங்க நான் சந்தோஷமா சொல்றேன் அப்படின்னு வந்து சொன்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு கட்டடங்கள் வந்து கட்டும் பொழுதும் நம்ம அவ்வளோ மரங்களை வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா சாய்த்திருக்கின்றோம். அவளுடைய மரங்களை சாய்த்தது. ஏன் கிராமம் அப்படின்னு வந்து சொன்னாலே இயற்கை அதிகமாக இருக்கக்கூடிய இடம், காற்று வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடம். நாங்கள் நிறைய இடத்துல வந்து சொல்லிட்டு இருப்போம், கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக வந்து சர்க்கரை நோய் இருக்காது, ஆஹ் ரத்த கொதிப்பு நோய் வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நகர்ப்புறத்துல அபார்ட்மெண்ட்ஸ் வீடுகள் வந்து இருக்கும். ஒரு ஒருத்தங்களும் வந்து சுவாசிக்கிற மூச்சு காத்து கூட வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்குன்னு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். பட் கிராமத்துல அந்த மாதிரி வந்து கிடையாது. நல்லா நம்ம இயற்கையோட வந்து இருக்கிறோம் அப்படின்றதுனால ஆரோக்கியமான காற்றை நாம் வந்து சுவாசிப்பதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் வந்து அதிகமா வந்து இருக்கும் அப்படின்றதுல இங்கேயும் ஏசி வந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லும் போதே ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக வந்து இருந்தாலும், ஏன்னா காலத்தோட கட்டாயம் அப்படின்றது வந்து இருந்தாலும் கூட நாம் ஒருவருமே வந்து இயற்கையை நேசிக்க வேண்டும். இயற்கை தாங்க நமக்கு எல்லாமே பாடத்தை வந்து கற்றுத்தருது. இயற்கை தான் நமக்கு எல்லாமே வந்து கற்றுத்தருகின்றது. சரி, என்னது தொடக்க கல்வியை பத்தி பேசும்பொழுது எதுக்கு இயற்கையை பத்தி பேசுறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வாழையடி வாழை அப்படின்னு வந்து சொல்றோம். அடுத்த தலைமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை மரத்தை நம்ம வந்து சொல்றோம் இல்லைங்களா, வாழை மரம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்க தான் வந்து அடுத்த தலைமுறையை உருவாக்க போகின்றவர்கள். உங்களுடைய கையில தான் இருக்கு, பெற்றோர்கள் கையில தான் இருக்குது. அதனாலதான் பெற்றோர்களை வந்து இரண்டாவது ஆசிரியர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆசிரியர்களை வந்து இரண்டாவது பெற்றோர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு குழந்தை மொத மொத எங்க படிக்க ஆரம்பிக்குது, எங்க கற்றுக்கொள்ள ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்களிடம் இருந்து மட்டும்தான். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து சொன்னா அன்னையிடமிருந்து மட்டும்தான் முதல் முதல்ல குழந்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நம்ம வந்து என்ன பண்றோம், நம்ம குழந்தைங்களை படி அப்படின்னு வந்து சொல்லிட்டு நிறைய வீட்டுல வந்து என்ன பண்றாங்கன்னா, பாப்பா நீ படி, தம்பி நீ படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீரியலை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும், அதோடைய காதுல அம்மா நம்மள அம்மா மட்டும் அங்க வந்து டிவி பாக்குறாங்க, அம்மா மட்டும் அங்க வந்து சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளை மட்டும் படிக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய விளம்பரங்களோ மற்ற விஷயங்களோ தான் அவங்களுடைய மனசை வந்து டிஸ்ட்ராக்ஷன் வந்து பண்ணும், கவனச்சிதறலை வந்து ஏற்படுத்தும். அதே பள்ளியில இருந்து ஒரு குழந்தை வந்த உடனேயே அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கை கால் எல்லாத்தையும் வந்து அலம்பிட்டு அவங்க வந்து எப்படின்னா அவங்க கூட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களிடம் பேசுவதற்கு தயவு செய்து நேரத்தை ஒதுக்குங்க. அப்பதான் பள்ளியில என்ன நடக்குதுன்றது வந்து தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் அப்படின்றது வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில குழந்தைகள் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நியூஸ் பேப்பர் வந்து பார்க்கும்போதும் சரி, தொலைக்காட்சியில வந்து செய்திகள் வந்து பார்க்கும்பொழுதும் சரி, பெண் பிள்ளைகளுக்கா இருக்கட்டும் குழந்தைகளுக்கா இருக்கட்டும், ஏன் இன்றைய சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்காக இருக்கட்டும், மொத்தத்துல மனிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருகின்றது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பார்வையில தோன்றுவது என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, நாம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து பேசிக்கொள்ளாமல் இருப்பதுதான். ஏதோ ஒரு காரணத்தினால பேசிக்கொள்ளாம இருக்கின்றோம். அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு வந்து சொன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தது, கூட்டு குடும்பம் இருந்தது. அப்போ ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய பாரம்பரியத்தை பத்தியோ நம்மளுடைய கலாச்சாரத்தை பத்தியோ இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்கோ ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்ப நீங்க இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறீங்க இல்லைங்களா, உங்க பாட்டி உங்களுக்கு கதை சொன்னாங்கல்ல, தூங்கும்போது கதை சொன்னாங்கல்ல, கதை மட்டுமா சொன்னாங்க? அது கூட நமக்கு ஒரு நீதி சொன்னாங்களா? மாறல் இருந்ததுங்களா? இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எத்தனை பாட்டிமார்கள் அந்த கதையை கேட்கிற அளவுக்கு நம்ம இந்த குழந்தைங்களை வச்சிருக்கோம்.
ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு சூழ்நிலை வேண்டும் என்பதற்காக அப்படின்றதும் இல்ல, காலத்தோடைய கட்டாயம், மனிதன் வந்து செல்வத்தை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலையில ஏதோ ஊரை விட்டு வெளியில வந்து தனி குடித்தனம் என்பதற்காக வந்திருக்கலாம், கருத்து வேறுபாடு என்பதற்காக வந்திருக்கலாம். ஆனாலும் நமக்கு சமூக ரீதியான ஒரு பொறுப்பு இருக்குது. இங்க இருக்கிற ஒரு ஒரு அம்மாவை கேட்டாலும் சரி, ஒரு ஒரு அப்பாவை கேட்டாலும் சரி, நீங்க எதுக்கு வந்து இருக்கிறீங்கன்ட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கும். கல்யாணத்திற்கு முன்னாடி ஒரு ஆணிற்காக இருக்கட்டும், பெண்ணிற்காக இருக்கட்டும், ஆயிரம் கனவுகள் இருக்கட்டும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா என் குழந்தை தான் என் உலகமே, என் குழந்தைக்காக தான் நான் வந்து வாழறேனே, அவங்க அவ்வளவு திட்டுறாங்க, என் குழந்தைக்காக தான் நான் வந்து தாங்கிக்கிட்டேன் அப்படின்னு உங்களுடைய வார்த்தைகள் ஒரு ஒன்றும் முன்னிறுத்துவது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள் தான் இல்லைங்களா? அந்த வாயால பேசுவது மட்டும் அல்லாமல் செயல்ல நம்ம வந்து காட்ட வேண்டிய சூழ்நிலையில இன்னைக்கு வந்து இருக்கிறோம். அதனாலதான் வந்து சொல்றோம், ஒரு ஒரு பெற்றோரும் அந்த அந்த குழந்தை என்ன வேணாலும் சொல்லும், என்ன வேணாலும் சொல்லட்டும், கேளுங்க கேளுங்க, என்ன வேணாலும் இருக்கலாம். இப்ப நான் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா கிட்ட ஸ்கூல்ல ஒரு ஆசிரியர் அடிச்சாங்கன்னா போய் சொல்ல முடியாது. பக்கத்துல ஒரு பாப்பா என்னை கிழிச்சுன்னா சொல்ல முடியாது. நான் போய் சொன்ன ரெண்டு அடி எனக்கு வந்து விழும். என்ன தெரியுமா விழும்? நீ என்ன பண்ண? ஃபர்ஸ்ட் ஒன்னு. இது வந்து காலத்துடைய கட்டாயமா இருக்கலாம், மாற்றமா இருக்கலாம், மனிதர்களுடைய மாற்றமா கூட இருக்கலாம். நான் அப்ப வந்து ஃபர்ஸ்ட் என் வீட்டுல நீ என்ன பண்ண அதுதான் கேட்பாங்க. நம்ம வாயில இருந்தே வர வச்சிருவாங்க. இந்த ஆசிரியர்கிட்ட வாங்கின அடி இல்லாம வீட்டுல வேற ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தவறு பண்ணியிருப்போம். இதுல ரெண்டு விஷயம் வந்து இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, என் புள்ள நல்ல புள்ளதான், அந்த புள்ளதான் அப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு. அப்படியெல்லாம் எங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்ல முடியாது. அந்த புள்ள அப்படி பண்ணாலும் என்ன, நீ திருத்த வேண்டியதான்ட்டு அதுக்கும் சேர்த்துதான் அடி விழும் எனக்கு. சோ நம்மளுடைய மனதை நாம வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்த குழந்தை தப்பு பண்ணுச்சு அப்படின்னா, என் குழந்தையும் தப்பு பண்ணுது அப்படின்னா, அடுத்த குழந்தை பண்ணா கூட அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தலைமை பொறுப்புல நம்ம ஏன் நம்ம குழந்தைங்களை வளர்க்க கூடாது? அப்ப ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலும் என்னுடைய குழந்தை தவறு செய்யாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்மளுடைய உள்ளத்திலிருந்து கொண்டுட்டு வரணும்னு சொன்னா அவங்கள்ட்ட பேசுவதற்கு டைம் வந்து ஒதுக்கணும். இங்க வந்து பரவாயில்ல, கொஞ்சம் வில்லேஜ் கிராமப்புறம் அப்படின்றதுனால ரோட்ல எல்லாம் கொஞ்சம் வந்து விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வாய்ப்பு வந்து இருக்குது. அதை நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. வேண்டாம் அப்படியெல்லாம் வந்து சொல்லாதீங்க. நம்ம வந்து இயற்கையோட வாடுவதுதான் தமிழர் மரபு. எந்த விதமான வியாதியும் நமக்கு வந்து வந்தது கிடையாது. நம்மளுடைய தமிழர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கடவுளை படைத்ததா இருக்கட்டும், மதத்தை வந்து படைத்ததா இருக்கட்டும், சில பிரிவினைகளை படைத்ததா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ரொம்ப ஆராய்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னு வந்து சொன்னா வாழ்வியல் முறையை கற்பித்திருக்கும்.
அதனாலதான் தமிழன் வந்து சொல்றாங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் தமிழன் வந்து உருவாக்கிய இன்றைக்கு திருக்குறள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உலக பொதுமறையாக இருக்கின்றது. அப்ப நம்ம தமிழர்களாக நம்ம வந்து ரொம்ப பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து இன்னொரு செய்தி வந்து இருக்குது. என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இந்தியா ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா ஒரே நாடா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னா தமிழ் மாநிலத்தை தவிர மற்ற மாநிலங்கள் தவிரலும் தமிழை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேசபிதா சொல்லியிருக்கிறான். குமுதம் புக்கில் இது வந்திருக்குது, தமிழை கற்றுக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு மற்ற மாநிலத்தவருக்கு நம்மளுடைய காந்தி தாத்தா சொல்லியிருக்கிறார். சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழன் தன்னுடைய வாழ்வியலை இயற்கையை கூடயே சேர்த்து வச்சிருக்கிறான், பிரிக்கவே முடியாது. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னு வந்து சொன்னா ஒரு ஒரு இதுவும் நமக்கு எடுத்து காட்டாவே இருக்கும். ஒரு பெண்ணை வந்து மதிக்கணும், ஒரு பெண்களை மதிக்க வேண்டும். எப்படி சொல்றது? பாரத மாதான்னு நாட்டுக்கு வச்சாங்க, பூமி தாய் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணுக்கு வைத்தாங்க. தண்ணீருக்கு எல்லாத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படின்னு வந்து சொல்லிட்டு பெண்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற நாடு நம்மளுடைய நாடு. இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எந்த மதத்தர் வேணாலும் இருக்கலாம், எந்த மதத்தை வேண்டாலும் வேண்டும் என்றாலும் பின்பற்றலாம். அது வந்து இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னு வந்து சொன்னா நம்மளுடைய நாட்டுக்கே உள்ள பெருமை. இதை ஒரு ஒரு தாய்மார்களும் இந்த குழந்தைகளுடைய மனதில் இப்பவே பதிவிடும். அதுதான் நம்ம நாட்டுடைய பெருமை. எந்த மதத்தவரும் இங்க வந்து இருக்கலாம், எந்த கலாச்சாரத்தை வேணாலும் பின்பற்றலாம், ஆனால் நாம் அனைவரும் இந்தியர் அப்படின்னு வந்து சொல்றோம் இல்லைங்களா? அந்த வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் நம்ம நாட்டுடைய தாரக மந்திரம். அதை நம்ம வீட்டுல இருந்தே ஆரம்பிக்கணும். நம்ம வீட்டுல அஞ்சு விரல, நம்ம விரலே ஒன்னா இல்லைங்க, நம்ம விரலே ஒன்னா இல்ல. அப்ப அம்மாவும் அப்பாவும் மட்டும் எப்படி ஒத்த கருத்தோட வந்து இருப்பாங்க? அவங்களை இணைக்கிறது குடும்பம் என்ற பந்தம். குழந்தை அப்படின்றதான் அவங்களுக்கான உயிர் துடிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்ப நம்ம உடம்புல இருக்கிற அஞ்சு விரலும் ஒன்னா இல்ல. அப்ப கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒற்றை கருத்து வந்து அதிகமா இருக்குமா அப்படின்னு வந்து சொன்னா இல்ல. ஆனா இந்த அஞ்சு விரலையும் இணைப்பதற்கு உள்ளங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கிற மாதிரி நமக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, குடும்பம் என்ற கட்டுப்பாடு இருக்குது இல்ல. அதுக்கு தேவையானது இந்த குழந்தைங்களுக்கு இப்பையில இருந்தே கொடுங்க. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம படிக்கும் போதெல்லாம் அந்த புள்ள படிச்ச பிள்ளை, அந்த புள்ள படிச்ச பிள்ளை, அதுகிட்ட எல்லாம் தெரியும். ஒரு லெட்டர் வந்து வரதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்குன்னா அவங்க படிச்சவங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டா நல்லதை சொல்லுவாங்க அப்படின்ற காலகட்டம் வந்து போயிட்டு இன்றைக்கு படித்தவர்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வேற வேற செயல்கள்ல ஈடுபடுவதை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அப்ப அதெல்லாம் வந்து மாறணும்னு சொன்னா பெற்றோர்களுடைய உங்க கையில தான் இருக்கு.
பெற்றோர்களுடைய நம்ம கையில தான் வந்து இருக்கு. அதுக்கு இப்பையில இருந்தே ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுங்க. ஒழுக்கம் இல்லாத கல்வி எதுலையுமே சிறந்து வந்து விளங்காது. உங்களுக்கெல்லாம் தெரியாதது அப்படின்றது வந்து இல்லை, தெரிந்திருந்தாலும் கூட அதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ராமர் எப்படி சீதையை மணமுடித்தார் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சோம். எப்படி மணம் முடிச்சாங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
இல்லை ஒழிச்சு
வில்லோ அடிச்சாரு இல்லைங்களா? யார் அந்த அந்த கண்டிஷனை யார் போட்டாங்க? யார் போட்டாங்க?
ஜனகர்.
பொண்ணுடைய அப்பா, சீதையோட அப்பா ஜனக மகாராஜா போட்டாரு. ராஜா சொல்லும் போதே மகாராஜான்னு வருது. ஒரு அரசன் சொல்றார், ஒரு நாட்டுடைய தலைவன் சொல்றார். என்ன சொல்றாரு? என்னுடைய மகளை திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் அந்த ஆண்மகனுக்கு ஒரு தகுதி வந்து வேண்டும். என்ன தகுதி அப்படின்னு வந்து சொன்னா இந்த வில்ல வந்து உடைக்கணும், எடுக்கணும். இதான் அது கண்டிஷன் இல்லைங்களா? ஆனா ராமர் எடுத்தாரு, அது நமக்கு வந்து தெரியும். சீதைக்கும் ராமனுக்கும் திருமணம் நடந்தது, அதுவும் தெரியும். அதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நடக்குது. எவ்வளவு பேருக்கு தெரியும்? என்ன கேட்டீங்கன்னா, ராஜாங்க வாக்கு மாறுறாரு. என் பொண்ணு ராமனுக்கு கல்யாணம் பண்ணி தரமாட்டேன்னு சொல்றாரு, கிடையாதுன்னு சொல்றாரு. அவ்வளோ வந்து சொன்னவரு முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்டா, ராமருடைய அப்பா பலதாரம் கொண்டவர். அப்ப ஒரு பெரிய ராஜாவா வந்து இருந்தா கூட தன்னுடைய மகள் வந்து ஒரு பட்டத்து ராணியாக வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட ஒரு நாட்டுடைய அரசன் வந்து என்ன பண்றாருன்னா வாக்கு வந்து லைட்டா மாத்துறாரு. பெண்ணுடைய வாழ்வுன்னு சொல்லிட்டு வந்து வரும்பொழுது அந்த அப்பா வந்து பலதாரம் முடிச்சவன் சொல்றாரு. அப்ப யார் தெரியுமாங்க வராங்க? வர்றார். யாரு? நம்ம விஸ்வாமித்திரர் வர்றார். ஓகே, நீங்க வந்து என்ன பண்ண வேண்டாம், தசரனுடைய மகனுக்கு பெண் தர வேண்டாம், என்னுடைய மாணவனுக்கு தரீங்களா அப்படின்னு வந்து கேட்கிறார். அவர் என்னது, அவர்னா ராஜாங்கம் தர போறாரா, இல்ல கோடி கோடியா வந்து பணம் தர போறாரா, சொத்து தர போறாரா? ஒண்ணுமே கிடையாது. அந்த இடத்துல அவருடைய ஒழுக்கம் மட்டும்தான் அந்த ஒரு ராஜாவுடைய மகனுக்கு கூட மனைவியா வந்து ஒரு மனைவி வந்து அமைவதற்கு இருந்தது அப்படின்னு வந்து சொன்னா அந்த ஒழுக்கம் அப்படின்றதுனாலதான். அப்ப நம்மளுடைய குழந்தைகளை இப்பையில இருந்தே அந்த ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியாக இருக்கட்டும். அதுக்கு ஃபர்ஸ்ட் விதை நீங்க தான்.
ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ணுவதற்கான அதை தொடர்ச்சியா வந்து கொண்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு வந்து சொல்றது நம்ம வீட்டுல தான் வந்து இருக்குது. அதனாலதான் பெற்றோர்களை இரண்டாவது ஆசிரியர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆசிரியர்களை என்ன சொல்றாங்கன்னா இரண்டாவது பெற்றோர் அப்படின்னு சொல்றாங்க. பாடம் மட்டும் சொல்றது இல்ல, அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், கருணை இருக்கும், கண்டிப்பு இருக்கும். புக்ல இருக்கிறத மட்டும் அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணிட்டு லைன் பை லைனா படிக்க வச்சுட்டு எக்ஸாம் எழுத வச்சுட்டு போவது மட்டும் ஆசிரியருடைய வேலை கிடையாது. அதை தாண்டி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. அப்ப நீங்களும் ஆசிரியர்கள் தான், நாங்களும் பெற்றோர்கள் தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றோம்? இந்த சமுதாயத்தை உருவாக்குறோம். சரிங்களா? இங்க இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறீங்கல்ல, அவங்க இருக்கிறீங்கல்ல, இந்த குழந்தைங்களுக்கு அப்படின்னு பாக்குறவங்க, குட்டி பாப்பாலாம் பாக்குது, தம்பிலாம் பாக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அழகா பாவாடை சட்டை, வேட்டி சட்டை சூப்பரா இருக்கு. நீங்க எல்லாரும் உங்களை கை தட்டிக்கலாமா? பாராட்டிக்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் பெற்றோர்களுக்கு நன்றி சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட் பெற்றோர்களுக்கு இதுக்காக வந்து நன்றி சொல்லிடுங்க. இங்க இருக்கிற பெற்றோர்கள்ல எவ்வளோ பேருக்கு இந்த குழந்தைங்க இருக்கிறாங்கல்ல, இந்த குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரணும்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்க, கைய தூக்குங்களேன். சரி, பரவாயில்ல. இப்ப நம்ம வந்து மாத்துறோம். மாத்துறதுக்கான உறுதிமொழிக்கு தான் எல்லாரையும் கையை தூக்க சொன்னேன். நீங்க எல்லாரும் கையை தூக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு நாங்க ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, நம்ம வாழறதே நம்ம குழந்தைங்களுக்காக தான். கல்யாணத்துக்கு முன்னாடி கனவு வேற, கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுச்சு. வாழறதே குழந்தைங்களுக்காக சொன்ன நானு எப்படி உங்களை வந்து கேட்பேன், எதிர்காலத்துக்கு உங்க குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் தருவீங்களான்னு ஏன் கேட்கறேன்னா அதுல ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு மாத்திரங்க நம்ம என் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் தருவேன் அப்படின்றத மாத்தி இந்த சமுதாயத்திற்கு எதிர்காலத்திற்கு என்னுடைய குழந்தையை நல்ல குழந்தையாக உருவாக்கி தருவேன் அப்படின்றத மாத்தி சபதம் எடுக்கும். எதிர்கால சமுதாயத்திற்கு என்னுடைய குழந்தை ஒரு சிறந்த குழந்தையாக இருக்கும். அப்படி மாத்தி யோசிங்க. அப்ப சமுதாயம் நல்லா ஆயிடும். உங்களுடைய நீங்க உங்க குழந்தைய நல்லா வளர்த்திருப்பீங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க நல்லா வச்சிருப்பாங்க, அடுத்த வீட்டுல இருக்கிறவங்க நல்லா வச்சிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆயிடும், ஒரு சிறந்த சமுதாயம் உருவாயிடும். நம்மளுடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து சிறந்தவர்களாக இருப்பார்கள். இங்க இருந்து தான் ஆரம்பிக்க முடியும், உங்க கையில தான் இருக்குது. அப்படியே நம்ம குழந்தை நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தான் ரோல் மாடல். என்னுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தது அப்படின்னு வந்து சொன்னா அந்த குழந்தையும் அதை ஃபாலோ பண்ணும். இன்னைக்கு நம்ம வந்து பாக்குறோம். இப்ப இங்க வேறு மதங்கள் இருக்கிறீங்களா என்னன்னு எனக்கு வந்து தெரியல, யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
சரி, பரவாயில்ல. இப்ப நம்ம பிள்ளையார போய் கும்பிடுறோன்றதுனால நம்ம குழந்தைங்களும் ஆட்டோமேட்டிக்கா பிள்ளையார கும்பிடுதா?
இதே கிறிஸ்டியன் அந்த பேரண்ட் போயிட்டு இயேசு மாதாவை கும்பிடுறாங்களா? இஸ்லாம் பீப்புள் அல்லாஹ அவங்கள தவிர வேற எதுவும் கடவுள் கிடையாதுன்னு அவங்கள மட்டும் வணங்குறாங்களா? அப்ப அந்த குழந்தைக்கு இதுதான் கடவுள்ன்ட்டு பேரோட காட்டி கொடுத்தது யார்? பெற்றோர் தானே. அப்ப இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும். இன்னை வரைக்கும் நான் எண்ணெய் சாப்பிட மாட்டேன், எங்க பாட்டி தாத்தா சாப்பிட்டது இல்ல. அப்ப சாப்பாட்டுல கூட கட்டுப்பாடை ஒரு பெற்றோரால கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு வந்து சொன்னா இந்த குழந்தைங்களுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தை சொல்லி வளர்ப்பதற்கு கட்டாயமாக்க முடியும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லாருக்கும் ஒண்ணு தெரியுங்களா? நம்ம இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லைங்களா? இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றோம். கடவுள் பக்தி எல்லாருக்கும் வந்து இருக்குது. நார்வே நாடு இருக்கு இல்லைங்களா? நார்வே நாடு, அந்த நாடு வந்து கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க, கடவுள்லாம் கிடையாதுன்றவங்க அதிகமா இருக்கிறாங்க. ஆனா உலகத்திலேயே வாழ்வதற்கு தகுதியான நாடாக அந்த நாடை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெருவுக்கு நிறைய வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றது ஒரு ஒரு ஊர்லயும். ஆனாலும் இங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எத்தனாவதோ இடத்துல வந்து இருக்கிறோம். வாழ்வதற்கு தகுதியான இடம் அப்படின்னு வந்து சொல்வதற்கு எங்கேயோ பின்தங்கிட்டோம். அப்ப மனிதன் மனிதனாக வாழ்வது மட்டும்தான் சிறந்த படைப்பு. எல்லா மதங்களும் சொல்லுது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மதத்திலுமே சொல்லலாம்.
ஏய், கேமரா தானே இருக்கு, கேமரா தானே இருக்கு, நோண்டிக்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா நம்ம நாடு வந்து மதசார்பற்ற நாடு இல்லைங்களா? இந்து மதம் என்ன காட்டியிருக்குது? அர்த்தநாதீஸ்வரர் அப்படி சமமா ஆணும் பெண்ணும் சமம் காட்டியிருக்கு. மனிதன்ல அந்த பிரிவினை இல்லாம காட்டியிருக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இது முடிச்சது வந்து சார். கிறிஸ்டியானிட்டி என்ன வந்து சொல்லுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உலகத்தை கடவுள் வந்து படைச்சிட்டு கடைசியா மனுஷனை வந்து படைச்சாங்க. தேவன் தன்னை போலவே மனிதனை படைத்தான் அப்படின்னு சொல்றாங்க. தன்னை போலவே மனிதனை படைத்தான்னுட்டு. அப்ப கடவுளுக்கு இருக்கக்கூடிய கருணை, அன்பு, மன்னிப்பு தன்மை, சகிப்புத்தன்மை எல்லாம் இருக்கணும்ன்றது அதுல வந்துச்சு. கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்து இஸ்லாம் வந்து சொல்லுது, மனிதனுடைய விலா எலும்பிலிருந்து பெண்ணை படைத்தான் அப்படின்னு வந்து சொல்லுது. அப்ப ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நாணயம் மாதிரி ரெண்டு பேரும் முக்கியன்றதை எல்லா இடத்துலயும் சொல்லிட்டாங்கல்ல. அப்ப பெற்றோர்கள் இருவரும் சேர்ந்து இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல கல்வி அப்படின்றது, இப்ப எல்லாரும் கல்வி அப்படின்றது என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா மார்க்குக்கு பின்னாடி ஓடுவது இல்லையா? மார்க்குக்கு பின்னாடி வந்து ஓடுவது. மதிப்பெண்கள் எடுத்தா என் புள்ள நல்லா படிக்கிற புள்ள.
இன்றைக்கு ஆசிரியர் பரம்பரை, அப்பா ஆசிரியர், தாத்தா ஆசிரியர், அக்கா ஆசிரியர், சித்தப்பா ஆசிரியர், அத்தை ஆசிரியர், பரம்பரை தொழில், ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் நாங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அப்பைக்கும் இப்பைக்கும் உள்ள வித்தியாசம். நாலாவது ஃபெயிலான அன்னைக்கு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து நூத்துக்கு தொண்ணூறு மார்க் எடுக்கிறவங்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையாக மாறிக்கொண்டு விட்டது. தமிழும் சரியா பேச தெரியறதில்ல, இங்கிலீஷும் சரியா பேச. அப்படி வந்து இல்லாம நல்லா வளர்க்கறது நம்மளுடைய கையில தான் இருக்கு. நம்ம நினைச்சா எது வேணாலும் பண்ண முடியும். இந்த குழந்தைங்களை நல்லா வளர்க்க முடியும், ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். நம்ம நினைச்சாதான், ரெண்டு கை சேர்ந்தாதான், பெற்றோரும் ஆசிரியர்களும் சேர்ந்துதான் இதை வந்து பண்ண முடியும். ரெண்டாவது ஐயா அவங்க வந்து சொன்னாங்க, ரெண்டே டீச்சர் தான் இருக்கிறாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து தோணுச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பள்ளிகள்ல, அரசு பள்ளிகள்ல ரெண்டே ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னொன்னு எங்க எங்க அக்கா டீச்சரா இருக்கிறாங்க, அவங்க பள்ளியிலயும் அதே தான். எனக்கு இப்ப சார் வந்து பேசும்போது எனக்கு வந்து தோணுச்சு, என்ன தோணுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் வரைக்கும் இருப்பாங்க ரெண்டு டீச்சர். எப்படி ஹேண்டில் பண்ண? உங்க வீட்டுல இல்ல நீங்க யாராவது படிச்சுட்டு இருந்திருப்பீங்கல்ல, வேலை இல்லாம இருந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும்னா ஐயா கிட்ட வந்து நான் ஒரு ஒரு மணி நேரம் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு தமிழ் சொல்லி தந்துட்டு போறேன், ஏதோ ஒரு கிளாஸுக்கு நீங்க சொல்லித்தாங்க. உங்க உங்களுடைய குழந்தை பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுல வந்து இருக்குதுன்னா அதுக்கு ஆனா நான் சொல்லி தரேன்னா அது ஒரு கிளாஸ் வந்து எடுத்துட்டு ஒரு மணி நேரம் வந்து சொல்லி தந்துட்டு போக்குமே. அரசு நமக்கு எவ்வளவு பண்ணுது, நல்லா அரசு பள்ளியில தான் படிச்சேன், எவ்வளவு பண்ணுது நமக்கு இன்னைக்கு அரசாங்கம். அந்த அரசு பள்ளிக்கு நம்மளுடைய வருங்கால தலைமுறைக்கு தினம் ஒரு மணி நேரம். நம்ம ஊர்ல ஒரு பத்து பிள்ளைங்க இருப்பாங்க இல்லைங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத பிள்ளைங்க இருக்கிறாங்களா? பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா? ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணா போதும், ஃபுல் டே எல்லாம் இருக்க சொல்ல. இந்த குழந்தைக்கு நான் வந்து தமிழ் சொல்லித்தரேன் சார், இதுல என்ன சார் பாடம் இருக்கு? நான் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேக்ஸ் சொல்லித்தரேன், நான் தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு சயின்ஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் வாலண்டியர்ஸ் ஒரு மணி நேரம் வந்துட்டாங்கனாலே போதும், நம்மளால நல்லா கொண்டு வர முடியும். உங்க ஊர்ல நம்ம ஊர்ல எவ்வளவு பிள்ளைங்க வெளியில இருக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்து அரசு பள்ளிக்கு அழைச்சின்னு வந்து சேருங்க. இந்த இயற்கையோட வாழ்வதற்கு, ஏன்னா பக்கத்துலயே இது வந்து இருக்கு, தொடக்க பள்ளி இருக்குது. நம்ம தான் நமக்கு வந்து சப்போர்ட் வந்து பண்ணணும். நிறைய மாணவர்கள், நான் அடுத்த தடவை இங்க வந்து வரும்பொழுது நிறைய மாணவர்கள் இருப்பதை நான் வந்து பார்க்க வேண்டும். இந்த இடம் மட்டும் இல்லாம இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு வெளியில வந்து பந்தல் போட்டிருக்கணும், அதுக்கு ஸ்பான்சர்லாம் இங்க இருக்கிறவங்களாம் வந்து தரணும். அப்படி அந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடம் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.